என் அருகில் வா என்ற இந்த அழைப்பு ஓம் என்று துடிக்கும் விண்ணருளினுடைய அலைகள் தலை வணங்கி என் தும்பிக்கையை எட்டும் உன் கரங்களால் திறக்கும் புதுமை கதவுகள். உனது நெஞ்சத்தில் எழுந்த வாஞ்சைகள் நனவாகும் தருணம் இது. நீ தொடும் ஒவ்வொரு ஆசையும் என் அருளில் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். காலங்கள் நின்று உன்னை பார்த்து காத்திருந்தன. வாழ்க்கையின் தடுமாற்றங்கள் தீர வழி செய்கின்றேன் இப்பொழுது. துடிக்கும் இதயத்தால் என்னை வேண்டியவனை நான் எப்பொழுதும் வஞ்சிக்க மாட்டேன். என் தும்பிக்கையை இன்று பக்தியோடு நீ தொட்டிருந்தால் அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் திருப்பு முனை. வாழ்க்கை என்பது சோதனைகளின் தெளிவான தரிசனம். அது நம்பிக்கை மிகுந்த விளக்கம். நீ நினைத்த காரியம் நிறைவேறுவதற்கு முன்னால் நீ நம்பிக்கையை கைவிடாமல் பிடித்திருக்க வேண்டும். எந்த வழியும் நேராக இருக்காது, ஆனால் வழிகாட்டியாக நானே இருக்கின்றேன். உன் ஆவி பயந்தாலும் என் கைவிரல்கள் உனக்காக மின்னும். என் கண்களால் உன் கனவுகள் கணிக்கப்பட்டிருக்கின்றது. இத்தனை நாள்களாய் எதையோ எதிர்பார்த்து வருகின்றாய். நீயும் உணராமல் நானும் உனக்காக வேலை செய்கின்றேன். அதிர்ஷ்டம் என்பது கூவல் கொடுக்கும் பறவை அல்ல, கணபதியின் கூச்சல் போல் நிம்மதியாக வருகின்ற அழைப்பு. திடீரென்று தொலைபேசியில் வருகின்ற செய்தி, திடீரென வாசலில் வந்து நின்று உன்னை ஆச்சரியப்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பு, இவை எல்லாமே உனக்காக நான் திட்டமிட்ட விஷயங்கள். அழும் கணங்களையும் அழகு தரும் தெய்வீக சக்தியாக மாற்றிக்கொள். உன்னை விட்டு சென்றவர்கள் உன் ஆசையை கொல் கொன்றுவிட முடியாது. ஆனால் நீ உன்னை விட்டு விடாதே. உன் வெற்றிக்கு தடையாக நீயே எப்பொழுதும் இருந்துவிடக்கூடாது. போர்கள் வந்தாலும் மாறாத பொற்கம்பி போல நிலைத்திரு. வந்த துன்பத்தை சந்தோஷமாக புன்னகையோடு எதிர்கொள். சோதனைகளின் முடிவில் நான் நிற்கின்றேன். வெற்றிக்கான கால்பதிப்பை நான் நிச்சயம் உன்னை தீண்ட வைப்பேன். நிலை தடுமாறும் பொழுது கோபத்தை அல்லாமல் அறிவை கையில் எடுக்க வேண்டும். மனதிலுள்ள அமைதிதான் உன் ஆசையை வழிநடத்தும். எனது தும்பிக்கையின் தாக்கம் அமைதிக்குள் இருக்கின்றது. வெற்றி என்பது எதையும் அடிக்கின்ற கம்பளி பந்தல் அல்ல, அது உன்னை உயரம் தந்து சிந்தனையால் வாழக்கூடிய நிலை. நீ ஒவ்வொரு முயற்சியையும் ஆர்வத்தால் செய்யும் பொழுதுதான் அங்கே வெற்றி கிளம்ப வைக்கும். என்னை வணங்குவதை ஒரு கடமையென நினைக்காதே. உன் உயிரின் உணர்வை தூண்டக்கூடிய அழைப்பாக என்னை நினை. ஓம் கம் கணபதியே நமக என்ற ஒரு மந்திரம் உன் வாழ்க்கையை மாற்றும் பூஜையின் வரிசை பலகை. எந்த தவம் செய்யாமல் வெற்றியை விரும்பாதே. ஏனென்றால் உன் முயற்சியில்தான் என்னுடைய அருள் நுழைகின்றது. தினமும் என்னுடைய பெயரை சொல்லி தூங்கும் பொழுது உன் கனவுகளில் நானே வாக்குகளையும் சொல்லுவேன். உன்னை போல வரப்போகும் நல்லது வேறெவருக்கும் கிடைக்காது. ஏனென்றால் உன் மன ஒழுக்கம், உன் சத்தியம், நம்பிக்கை என்னை எப்பொழுதோ ஈர்த்து விட்டது.
தாம்பத்திய வாழ்க்கையில் சாந்தி தேடினால் அதை நானே தருவேன். வியாபாரத்தில் வளத்தை தேடினால் இந்த தும்பிக்கையின் தொடுதலால் நானே உனக்கு அருளை பொழிவேன். பிழைகள் செய்திருந்தாலும் மன்னிப்பது என்னுடைய கருணை. முன்னால் நடந்ததை நினைத்து இப்பொழுது அழுவதை நிறுத்து. இன்று முதல் நீ என் பக்கம் பார்த்திருக்கின்றாய். உன் நல்வாழ்க்கை என்னிடம் இருந்து ஆரம்பிக்கின்றது. இந்த வாக்கினை இப்பொழுது நீ கேட்கும் இந்த கணமே உனக்கான அருளின் வாசல் திறக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு கற்பனை அல்ல. உன் உள்ளத்தில் எழக்கூடிய நிம்மதி அதற்கான சாட்சிதான். இப்பொழுது என் நம்பிக்கையை தொட்டுவிட்டாய். உன் வாழ்க்கையின் கதையை நான் மாற்றி எழுதப் போகின்றேன். நான் உனக்காக வாக்கு கொடுக்கின்றேன். நீ நினைத்த காரியம் நிறைவேறும். திடீரென்று நன்மைகள் ஏற்படும். கடவுளினுடைய கைப்பிடி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை பயணத்தில் இன்றியமையாதது. என்னுடைய கரத்தை எப்பொழுதும் பற்றிக்கொள். பெரிய மாற்றம் உன்னுடைய மனதில் தானாகவே வர ஆரம்பித்துவிடும். ஓம் விநாயக நமக என்று மனதிற்குள் சொல். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகள் எல்லாம் அறுந்து விழுந்துவிடும். எப்பொழுதும் இந்த கணபதியை நீ நினைத்தால் போதும், உன் வாழ்க்கை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய இன்பங்களை காணும் தகுதியை தானாகவே பெற்றுவிடும். வாழ்க்கை என்றால் இன்ப துன்பம் கலந்தது என்று உனக்கு தெரியும். துன்பம் வரும்பொழுது துவளாமல் இருக்க வேண்டும் என்றும் தெரியும். இன்பம் வரும்பொழுது அதிகமாக அதை வெளிப்படுத்தி காண்பிக்க கூடாது என்பதையும் தெரிந்து வைத்திருக்கின்றாய். உன் மனநிலையை சம சமநிலையோடு வைத்திருக்க வேண்டும் என்று உனக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது. ஆனால் தெரிந்த எல்லாவற்றையும் செயல்படுத்து. போராடும் மனங்கள் தான் நம்பிக்கையை தேடுகின்றது. அந்த நம்பிக்கையின் சின்னம்தான் இந்த கணபதி. என் தும்பிக்கை தான் உன் சக்தியினுடைய வழிகாட்டி. நம்பிக்கையோடு நீ தொட்டிருக்கின்றாய். உன்னுடைய திறமை பல மடங்கு வெளிப்படும். நீ நினைக்கும் காரியம் என்ன? வேலை வேண்டுமா? கடன் தீர வேண்டுமா? குடும்ப சுமை குறைய வேண்டுமா? காதலில் வெற்றி பெற வேண்டுமா? உன் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமா? அமைதி வேண்டுமா? கணபதியினுடைய தும்பிக்கையை நம்பிக்கையோடு தொட்டிருக்கின்ற அதற்கான பதில்கள் உனக்கு கிடைத்துவிடும். நீ மனதில் வேண்டிய அந்த விஷயம் நிச்சயம் நடக்கும். திடீரென நிகழும் நன்மைகள் என்பது தொலையாத பூஜையின் பழுத்த கனிகள். நீ இன்று விடாமல் ஒன்று செய்திருக்கின்றாய். என் பெயரை நம்பிக்கையோடு சொல்லியது அதற்கு பலன்தான் உன் வாழ்க்கையை இப்பொழுது தொடப்போகின்றது. வாழ்க்கை ஓரளவிற்கு கொடூரமாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் பயப்படாதே, உனக்குள் இருப்பது நான். அதை நினைவில் வை. ஒரே ஒரு புன்னகை, ஒரு நிமிடம் என்னை நினைத்து செய்தால் போதும். அந்த நன்மையின் ஒளி உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் முழங்கிக் கொண்டே இருக்கும். நீ இப்பொழுது இந்த வாக்கை கேட்பது சாதாரண விஷயமா? நிச்சயம் இல்லை. கணபதி நினைத்ததால் இந்த கணத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையின் திருப்பு முனையில் நிற்கின்றாய். பார்த்துவிட்டு சென்று விடாதே. கணபதியின் பெயரை சொல், நம்பிக்கையோடு சொல்.
ஒரு முறை தும்பிக்கையை கற்பனை செய்து தொடு, உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை நீயே இப்பொழுது காண்பாய். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் க்ளும் கணபதியை நம. இது மந்திரமல்ல, ஒரு திறக்கப்படும் கதவினுடைய சாவி. இன்றைய நாளில் இந்த பதிவை நீ இப்பொழுது கேட்டிருந்தாயே ஆனால் திடீர் நன்மை உன் வாசலில் வந்து நிற்கும். என்னுடைய முகத்தை பார்த்து பக்தியோடு நீ எதிர்பார்த்ததை மனதிற்குள் சொல்லிக்கொண்டால் உன்னுடைய அன்பின் வாசல் உன் மனதிற்குள் தானாக திறந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் உடனுக்குடன் கொடுத்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே மனதிற்குள் இந்த கணபதியை நினைத்து கொண்டிருப்பவனுக்கு வாசலில் நன்மைகள் தானாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எப்படி உன் மனம் இந்த அளவிற்கு நிம்மதியை இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றதோ அதே போல உன்னுடைய மனம் என்னுடைய ஆசிர்வாதத்தினால் நல்ல பலனையும் பெறும். உன் கண்கள் கண்ட கனவுகள் எதுவும் வீண் போகாது. திடீர் நன்மையால் உன் மனதிற்குள் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற இந்த மாற்றங்கள் மிகவும் பெரியது. கண்ணீரில் இருந்து நம்பிக்கைக்கு பயணமாகும் என்னுடைய வாக்குகள் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். உன் சோகத்தை நம்பிக்கையாக மாற்றும், உன் கஷ்டத்தை வெற்றியாக மாற்றக்கூடிய உந்துதல். இந்த கணபதியின் பாதையில் நீ வந்திருக்கின்றாய். உன் கஷ்டங்கள் ஒட்டுமொத்தமாக தீரப்போகின்றது என்பதை தெளிவாக தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கை அதை எளிமையாக வாழ்கின்றாய். புனிதமான வாழ்க்கையாக நான் மாற்றுவேன். நல்லது நடக்கும்.